உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீ. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீ.
எந்த சூழ்நிலையிலும் அவரை நம்ப வேண்டும்.
So what circumstance you have to believe him.
எந்த சூழ்நிலையிலும்
Whatever circumstance, you have to believe him.
அவரை நம்ப வேண்டும். யார் அவர்?
Who is he?
கர்த்தர். ஆமென்.
Lord, our God.
Hallelujah.
Amen.
எந்த சூழ்நிலையிலும், எப்படிப்பட்ட பிரச்சனைகள் மத்தியிலும், போராட்டத்தின் மத்தியிலும், நானும் நீங்களும் கர்த்தரை நம்ப வேண்டும்.
Any circumstance, whatever problem, whatever issues, you and me, you have to believe the Lord our God.
Amen. Hallelujah.
Hallelujah.
மரணம்தான் நம்முடைய வாழ்க்கையில வந்தாலும் பரவாயில்ல, ஜீவன்தான் போப்போன்னு வந்தாலும் பரவாயில்ல, என்னதான் நடந்தாலும் பரவாயில்ல, இயேசுதான் எனக்கு ஜீவன்.
Even you face the death, even yeah, at end of the life, whatever happened, the Lord God, Jesus is our life.
அவரை நம்ப வேண்டும்.
We have to believe him.
Amen.
Amen.
நானும் நீங்களும் எடுக்க வேண்டிய ஒரே ஒரு தீர்மானம், ஆண்டவரை நம்ப வேண்டும்.
You and me has to be determined. You have to believe Jesus.
amen.
Amen.
எப்படிப்பட்ட சூழ்நிலை, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நாங்க அவரை நம்பும் பொழுது
Whatever circumstance, whatever circumstance, if we have to believe Jesus. If we believe him, he hold our hands and guide him.
கர்த்தர் எங்களை கரம் பிடித்து நடத்துவாராக. நம்முடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருமா இருந்தால் முதலாவது கர்த்தரைத்தான் நாங்க மறுதலிப்போம்.
So when we face the problems, so first we deny Lord.
என்ன சொல்லுவோம்?
What we say?
எங்களுக்கு ஒரு துக்கம் நடந்துன்னா என்ன சொல்லுவோம்?
So if we have some issues in our life or problem in life, so it doesn't have eyes.
முதலாவது சொல்லுவோம், அவருக்கு கண் இல்லையா? உருவாக்கின ஒரு இடத்துல நான் கேட்கிறோம்,
We are asking to those who created us.
காது இல்லையா?
So does he has a ears?
எல்லா பிரச்சனையிலும் யோபு தேவனை மகிமைப்படுத்தினார்.
For all the problem, Job was still was faith on God.
hallelujah, Hallelujah.
Hallelujah.
நாங்கள் எடுத்துக்கொள்வோம்
Turn the Bible.
யோபு 13வது அதிகாரம்
Job 13. Job 13.
13வது அதிகாரத்தை நாங்கள் திருப்பிக் கொள்வோம். அங்கே 15வது வசனத்தை
15. 13, 15. Job. Though he slay me, yet will I hope in him. I will surely defend my ways to his face. Amen.
அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கையா இருப்பேன்.
Though he slay me, yet will I hope in him. I will surely defend my ways to his face. Amen.
யோபுடைய பகுதியை நீங்க பார்க்கும் பொழுது
When we see the Job,
அவன் எப்படிப்பட்ட ஒரு மனுஷன்டா, ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனுஷன்,
so how he was? He was fully blessed man.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்ற ஒரு மனுஷன்.
So he was blessed by the Lord.
அந்த இடத்துல யோபுடைய வாழ்க்கையில பெரிய ஒரு போராட்டம் வந்து விட்டது.
There he faced many problems.
யோபு முதலாவது அதிகாரத்தை திருப்பிக் கொள்வோம்.
The first chapter, you see the first chapter.
ஒன்றிலிருந்து அங்கே மூன்று வசனம் மட்டும் வாசித்துக் கொள்ளுங்கள்.
So 1 verses 1 to 3. In the land of Uz there lived a man whose name was Job. This man was blameless and upright. He feared God and shunned evil. He had 7 sons and 3 daughters, and he owned 7,000 sheep, 3,000 camels, 500 yokes of oxen, and 500 donkeys, and had a large number of servants. He was the greatest man among all the people of the East.
வாசித்துக் கொள்ளுங்கள்.
ஊர் தேசத்திலே யோபு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான்.
யோபு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான்.
அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து
உத்தமனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமா இருந்தான்.
பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாயிருந்தான். அவனுக்கு 7 குமாரரும்
அவனுக்கு 7 குமாரரும் 3 குமார்த்திகளும் பிறந்தார்கள்.
3 குமாரத்திகளும் பிறந்தார்கள். அவனுக்கு 7000 ஆடுகளும் 3000 ஒட்டகங்களும் 500 ஏர்மாடுகளும் 500 கழுதைகளும் ஆகிய மிருக ஜீவன்கள் இருந்தது அன்றி திரளான பணிவிடைக்காரரும் இருந்தார்கள்.
ம் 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 ம்
அதனால் அந்த மனுஷன் கிழக்கத்தி புத்திரர் எல்லாரிலும் பெரியவனாயிருந்தான்.
ஆமென்.
Amen.
Hallelujah.
Hallelujah.
அருமையான சகோதரனே சகோதரியே,
My dear brothers and sisters,
யோபுடைய சரித்திரத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது, யோபுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கும் பொழுது, யோபு எப்படி இருந்த ஒரு மனுஷனாம், அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுமா இருந்தான்.
if you see the Job history, if you see the Job life, how he was, he was blameless and upright, and he feared God and shunned evil.
வாசிங்க, அவனுக்கு 7 குமாரரும் 3 குமார்த்திகளும் பிறந்தார்கள்.
He was 7 sons, 3 daughters,
அவனுக்கு 7000 ஆடுகளும் 3000 ஒட்டகங்களும் 500 ஏறு மாடுகளும் 500 கழுதைகளும் ஆகிய மிருக ஜீவன்கள் இருந்தது.
7,000 sheep, 3,000 camel, 500 of yoke of oxen, 500 of donkeys,
அது மாத்திரமில்ல, திரளான பணிவிடைக்காரரும் இருந்தார்கள்.
and had a large number of servants.
அதனாலே அந்த மனுஷன் கிழக்கத்து புத்திரர் எல்லாவரிலும் பெரியவனாயிருந்தான்.
He was the greatest amongst all the people of East.
Amen.
Amen.
அவன் பெரியவனாயிருந்தானாம்.
He was the greatest man.
Hallelujah.
Hallelujah.
எப்படிப்பட்டிருந்தானாம்?
How was he?
அவன் பெரியவனாயிருந்தான்.
Was? He was the greatest man.
அவன் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனுஷன், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற ஒரு மனுஷன்.
He was a fully blessed by the Lord. He was blessed by the Lord.
அவன் சீமானாயிருந்தானாம், ஆசீர்வாதத்தோடு இருந்தானாம்.
He was a rich man. He was with blessed.
ஒரு நாள் அவனுடைய வாழ்க்கையில பெரிய ஒரு போராட்டம் வந்து விட்டது,
One day. So one day he faced big issues, big problem.
பெரிய பிரச்சனை வந்து விட்டது.
அவருடைய வாழ்க்கையில பெரிய போராட்டம்.
Yes, he faced a big problem.
அருமையான சகோதரனே சகோதரியே,
My dear brothers and sisters,
இன்றைக்கு யோபுடைய வாழ்க்கையில நடந்த பிரச்சனை மிகவும் பெரிய ஒரு பிரச்சனையாக காணப்படுகிறது.
the Job was faced, it was a big problem.
இந்த பிரச்சனையிலும் மத்தியிலும்
Even though he was among the problem,
என்ன சொல்றான் யோபண்டா, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மீது நான் நம்பிக்கையா இருப்பேன்.
what he was saying, even he slay to me, I will believe on him.
பக்கத்தில் பார்த்துட்டு சொல்லுங்க, அவர் என்னை கொன்று போட்டாலும்
Say next to you, even if he kill me, say next to you, even the Lord kill me, I will believe on him.
அவரை நம்புவேன். அவர் என்னை
Even if he kill me, even slay me.
கொன்று போட்டாலும் சரி. உங்களுக்கு சந்தோஷமா?
Are you happy for that?
Hallelujah.
Hallelujah.
அருமையான சகோதரனே சகோதரி, ஒரு அழகான வார்த்தை அல்ல, எங்களுடைய இருதயங்களை உடைக்கிற ஒரு வார்த்தை யோபு சொல்றேன்.
My dear brothers and sisters. So the word is saying, it's piercing our heart for all the problems.
எல்லா பிரச்சனையிலும் அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவரை ஆராதிப்பேன், அவரை மகிமைப்படுத்துவேன் எந்த சூழ்நிலையிலும்.
Even if he kill me, I will believe on him. I will worship on him. I will glorify him for all the circumstances.
அருமையான சகோதரனே சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு போராட்டம் இருக்கிறது.
My dear brothers and sisters, even we have facing problems for different types.
மனிதனுக்கு எல்லாருக்கும் போராட்டம், பிரச்சனைகள் உண்டு.
Every man facing the problem. We have a problem.
கிறிஸ்தவனுக்கு பிரச்சனை வரும்,
So the Christians has a problem.
தேவனை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கும் பிரச்சனை வரும்.
Even those who not believe in the God is also facing the problem.
எனக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும் பொழுது
If you and me have a problem,
அந்த பிரச்சனை தப்பித்துக் கொள்வதற்கு கர்த்தர் வாசல் வழியில் ஆயத்தப்படுத்துவார்.
so God will open the door for you to escape from that problem.
ஆனா உலக மனிதர்களுக்கு பிரச்சனை வரும் பொழுது,
When the worldly people face the problem,
தேவனை அறியாதவருக்கு பிரச்சனை வரும் பொழுது
the people who was not known the God,
அவங்களை தப்பித்துக் கொள்வதற்கு வாசலே வராது.
so there is no door to open for them.
அவங்க தற்கொலை செய்கிறாங்க, தங்களை மாண்டிக் கொள்றாங்க.
Some people, do the suicide. They kill themselves.
அருமையான சகோதரனே சகோதரி, நாங்கள் விசேஷித்தவர்கள்.
I mean, we are the special.
Hallelujah.
Hallelujah.
பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நாங்க விசேஷித்தவர்கள்.
Say next to you, we are the special.
Hallelujah.
Hallelujah.
நம்முடைய வாழ்க்கையில எதுதான் இல்லாம போனாலும்,
Whatever we lack of in our life,
நாங்கள் கேட்டதுதான் நம்முடைய வாழ்க்கையில வரவிட்டாலும்,
even what you asked for the Lord, you are not received yet.
யோபு சொன்ன வார்த்தையை நாங்கள் சொல்லுவோம்,
So you and me has to say what Job said.
அவர் என்னை கொன்று போட்டாலும்.
Even he slay to me.
நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி ஒன்று வைக்கிறேன்.
I'm asking to you one question.
நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொருவருக்கும் பிரச்சனை வந்தது தானே?
So everybody is facing the problem.
பிரச்சனை வராத மனிதர்கள் அல்ல.
So there is no man to without problem.
யோபு சொன்னது போல் நாங்கள் சொல்லியிருக்கிறோமா?
Can we say any time like what Job said?
Can we any time we say what Job said?
அப்படி வந்திருக்கு பிரச்சனை, ஆனா நான் சொல்லல.
We face the problem, but we have never ever said that like what Job said.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. Hallelujah.
இந்த மனிதன் Uthaman, ஆசீர்வாதங்களை பெற்ற ஒரு மனுஷன், எல்லாவற்றையும் இழந்த ஒரு சூழ்நிலை,
This man. So he was a blameless man. He was fully blessed man. So when he lost everything,
பிள்ளைகளை இழக்கிறான்.
so he lost sons.
கடவுள் கொடுத்த ஆசீர்வாதங்கள்லாம் போயிது.
He lost every blessed by the Lord blessings.
அதுல இன்னொரு வசனம் எனக்கு பிடிச்ச ஒரு வசனம்,
So I like the verses, one verses.
அந்த முதலாவது அதிகாரத்துல 21ஆம் வசனத்தை வாசித்துக் கொள்ளுங்கள்.
The first chapter, 21.
நிர்வாணியாய்
நிர்வாணியாக என் தாயின் கர்ப்பத்தில் இருந்து வந்தேன்.
என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் என்றான்.
Amen.
ஹல்லேலூயா. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு சோஸ்திரம்.
Amen. God give, God taken. It's praise the Lord.
இந்த வார்த்தையை நான் கேட்கும் பொழுது எங்களுடைய இருதயம் உடைக்கப்படும்.
God's name be praised. So when we hear this word, our heart is broken.
கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அவருக்கு மகிமை உண்டாகட்டும், அவருக்கு துதி உண்டாகட்டும்.
God gave, God taken. So may the name of the Lord be praised. May name of the Lord be praised.
அவன் கர்த்தரையே துதித்து கொண்டே இருந்தான்.
So for all the time he praising the God.
பிரச்சனை வர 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 அவன் கர்த்தரையே துதித்துக் கொண்டிருந்தான்.
When he facing the problem one after one after one after, he all the time he worshiping the Lord.
என்னண்டா, எல்லா சூழ்நிலையிலும் அவன் கர்த்தரை மகிமைப்படுத்தினான்.
For all the circumstance, he glorified God.
அருமையான சகோதரி சகோதரியே, 6 மணிக்கு வர வேண்டிய பிள்ளை வரவில்லை, 10 மணிக்கு வருமா இவ்வளவு துக்க.
My dear brothers and sisters, if we will upset, we will call police.
போலீஸுக்கு போன் பண்ணுவோம், சொந்தத்துக்கு போன் பண்ணுவோம், உறவுக்கு போன் பண்ணுவோம்.
We will call our relatives. So if we all call known people.
ஆனா யோபு என்ன சொல்றான்?
But what Job said,
எல்லாவற்றையும் இழந்து போனான்,
for he lost everything.
எல்லாவற்றையும் இழந்து போனான்.
He lost everything.
அவன் கர்த்தருடைய நாமத்தை ஒரு நாளும் அவன் தூசிக்கவில்லை.
So he never ever forsaken God's name.
நானும் நீங்களும் நன்றாக அறிய வேண்டிய ஒரு விஷயம், எங்களுக்கு வர்ற வருமானங்கள்,
So you and me has to be known one thing clearly. So for we, what we earn, what we blessing, we receive blessing for all the benefits.
வர வேண்டிய ஆசீர்வாதங்கள், வர வேண்டிய நன்மைகள், கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்காம போய்விட்டண்டா அதை குறித்து நீங்க கலங்க வேண்டிய அவசியம் இல்லை.
So for all the benefits, if you are not received, so you don't worry about what if you're not received it.
நீங்க சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வார்த்தை,
So you have to say the only one thing.
அவர் என்னை பார்த்துக் கொள்ளுவார், அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேன், அதனால் அவர் என்னுடைய தேவைகளை சந்திப்பார்.
So he will look after me. I will believe on him. So he will fulfill my needs.
Hallelujah.
Hallelujah.
அருமையான சகோதரனே சகோதரியே, நாங்கள் சரியான ஒரு தீர்மானத்தை எடுத்து நாங்கள் அந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது முதலாவது தேவன் மகிமைப்படுகிறார்.
My dear brothers and sisters, so we have to determine clearly when we confess, so first God will be happy.
இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது பிசாசு நடுங்குவான்.
If we say this word, so the Evil will tremble.
Hallelujah.
Hallelujah.
பிசாசு நடுங்குவான்.
So the evil will tremble.
விசுவாசமான வார்த்தைகளை நாங்க பேச பேச
When you confess the faithful words, the God's name be glorified.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். பிசாசு நடுங்குவான்.
The devil will be trembled.
உங்களோட வாயிலிருந்து வர்ற ஒவ்வொரு அறிக்கையும் பார்த்து பிசாசு நடுங்குவான்.
So for all the words confessed from your word, the evil will be trembled.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்.
The God name be glorified.
Hallelujah.
Hallelujah.
ஐயோ பிரச்சனை என்று நான் துக்கப்படுவோமா இருந்தால்
So you upset with your problem, the devil will be happy.
பிசாசு சந்தோஷப்படுவான். பிசாசு சந்தோஷப்படுவான்.
The devil will be happy.
அவனுடைய வேலை ஒன்று என்னண்டா, உங்களை துக்கப்பட வேண்டும்.
So the devil motivation is to make you upset.
நீங்க அழ வேண்டும்.
He wants you cry, make you upset.
நீ வேதனைப்பட வேண்டும். உன் புள்ளியை குறித்து வேதனைப்பட வேண்டும்.
So you want to be upset with your children.
உன்னுடைய வருமானத்தை குறித்து வேதனைப்பட வேண்டும்.
He wants you upset with your earning.
இது அருமையான சகோதரனே சகோதரியே, எங்களுக்கு என்ன ஆசீர்வாதங்கள் தான் வர விட்டாலும்
My dear brothers and sisters, whatever you lack in your blessing,
நானும் நீங்களும் எடுக்க வேண்டிய ஒரே ஒரு தீர்மானம்,
you and me has to be determined clearly.
அவரை நம்ப வேண்டும்.
We have to believe on him.
Hallelujah.
Amen.
எரேமியா 17:7 என்ன சொல்லுகின்றா?
Jeremiah 17:7, 17:7.
கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
Amen. Blessed is the man that trusts in the Lord and whose hope the Lord is. Amen.
யார் இப்ப பாக்கியவான்?
Who is the blessed man?
வேதத்துல யார் இப்ப நான் பார்த்த வசனத்தின்படி யார் பாக்கியவான்?
So according to these verses, who is the blessed man?
யோபுடைய மனைவி பாக்கியவானா?
So the Job wife is a blessed woman, or Job is a blessed man.
யோபு பாக்கியவானா? அவன் சொல்றான், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
Blessed is the man that trusts in the Lord and whose hope is the Lord is.
நீங்க எல்லாம் பாக்கியவான்கள், நீங்களாம் பாக்கியவதிகள்,
So you and me are the blessed man. So you and me are the blessed man and woman.
உங்களுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
So your children are blessed.
Hallelujah.
Hallelujah.
அருமையான சகோதரனே சகோதரியே, எந்த சூழ்நிலையிலும் நானும் நீங்களும் அவரை மகிமைப்படுத்தணும்.
My dear brothers and sisters, all the circumstance, you and me has to be glorified on him.
ஒன்று ரகசியம், நீங்கள் துக்கப்படுவீங்களா இருந்தால் பிசாசு சந்தோஷப்படுவான்.
That is one secret. If you upset, the devil will be happy.
நீங்க சந்தோஷமா தேவனை மகிமைப்படுத்துவீங்களா இருந்தால்
If you happy and rejoice and glorify him,
தேவன் மகிமைப்படுவார்,
the God name be glorified, the devil will be trembled.
பிசாசு நடுங்குவான். ஐயோ, நம்முடைய வாழ்க்கையில ஒரே போராட்டம் உண்டு, புலம்பி புலம்பிக் கொண்டு இருக்கும் பொழுது
If you confess and worried,
அவன் உங்களை எப்பொழுதும் துக்கப்படுத்திக் கொண்டே இருப்பான்.
the devil always make you upset.
அவன் சந்தோஷமா தான் இருப்பான்.
He will be happy.
Hallelujah.
Hallelujah.
என்னையும் உங்களையும் மனிதன் வஞ்சிக்க மாட்டான், பிசாசானவன் உங்களை வஞ்சிப்பான்.
But devil will be. Amen.
Hallelujah.
Amen.
ஹல்லேலூயா. அருமையான சகோதரனே சகோதரியே,
My dear brothers and sisters,
யோபு தேவனை உண்மையாக நம்பி வைத்து நம்பிக்கையா இருந்தான்.
So Job was really, he was hoped on the God.
அவன் உண்மையாக இருந்தான்.
He was truly with God.
சகரியா 9:12.
நம்பிக்கையுடைய சிறைகளே,
நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள்.
அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன்.
ஆமென், ஹல்லேலூயா.
Amen. Hallelujah.
யோபு
Job,
42வது அதிகாரத்தில் இழந்ததை விட இரட்டத்தனியான நன்மையை பெற்றான்.
the chapter 12, 42. So he got,
அவன் மனிதனுக்காக தன்னை இழக்கவில்லை,
so he is not lost for the humans.
தன்னுடைய சொந்த ஆசைக்காக ஒன்றும் இழக்கவில்லை.
So he is not lost for his desire, own desire.
அவன் எல்லாவற்றையும் கர்த்தருக்காக இழந்து போயிட்டான்.
So he lost everything for the Lord.
அவர் பார்த்துக் கொள்ளுவார், அவர் பார்த்துக் கொள்ளுவார்.
He will look after me. He will look after me.
உங்களுடைய குடும்பத்தை கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார், உங்களுடைய பிள்ளைகளை கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார்.
The Lord will look after your family. The Lord will look after your children.
நீ துக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
No need to worry and upset.
வேதம் சொல்லுது, நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இன்றைக்கு இரட்டிப்பான நன்மைகளை தருவேன்.
The Lord, the verse is saying, turn you the stronghold, you prisoner of the hope. Even today do I declare that I will render double unto thee.
கரங்களை தட்டி தேவனுக்கு நன்றி சொல்லுங்க.
Amen.
ஹல்லேலூயா.
Amen.
யோபு சொல்றான், அவரை நான் நம்புவேன்.
The Job said, I believe on him.
யோபு 42வது அதிகாரத்தில் இழந்து போனதெல்லாம் பெற்றான்,
Job chapter 42. So he lost whatever he received once again, whatever he lost.
இழந்து போனதெல்லாம் பெற்றான். பிள்ளைகள் சௌந்தரியம் உள்ள பிள்ளைகள் என்று வேதத்தில் பார்க்கிறோம்.
So the Bible verse says their children are very beautiful.
உலகத்திலே இல்லாத வடிவான பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்தார்.
So they are the most beautiful in the world.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. Hallelujah.
அது காரணம் என்ன சொல்லுங்க பாப்போம்.
What is the reason?
கர்த்தருக்காக அவன் எல்லாவற்றையும் இழந்தான்.
So he lost everything for the Lord.
அவனுடைய மௌனம்,
So he was very silent.
அவனுடைய மௌனம் தான் இரட்டத்தனியான நன்மையை அவனுக்கு கிடைக்கும்.
He was silent. He got, once again, he got the double portion of blessing.
hallelujah.
Amen.
இன்றைக்கு நானும் நீங்களும் எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் மௌனமா இருந்து காத்து கொள்வோமா இருந்தால் அந்த இரட்டத்தனியான நன்மையை இந்த மாதம் நீங்க பெற்றுக்கொள்ளுவீங்க.
You and me. All the circumstances, keep silent. So you will get the double blessing. This month you will receive double blessing.
hallelujah.
Amen.
இந்த மாதம் பெற்றுக்கொள்ளுவீங்க.
This month, confess, please confess with the belief.
சொல்லுங்க, விசுவாசத்தோடு சொல்லுங்க, நான் இரட்டத்தனியான நன்மையை பெற்றுக்கொள்ளுவேன்.
I will receive the double portion of the blessing.
யோபு வந்து ஒரு மனிதனை நம்பவில்லை, அவனுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தில் அவன் நம்பிக்கை வைக்கவில்லை.
Even he was not believed on what God blessed him.
என்னை உருவாக்கின கர்த்தரை அவன் நம்பினான்.
He believed only the Creator.
Hallelujah.
Hallelujah.
இன்றைக்கு அவன் எந்த ஒரு ஆசீர்வாதத்திலும் நம்பவில்லை, அவன் கர்த்தரை நம்புறான்.
Only he believed Lord.
அழிந்து போன பொருட்கள் மேல் அவன் நம்பிக்கை வைக்கவில்லை,
So he is not believed what in this world.
உலகம் கொடுத்த ஆசீர்வாதத்தின் மேல் நம்பிக்கை வைக்கவில்லை,
So he is not believed God, what God blessed on him, the blessings.
பிள்ளைகள் என்ன பார்க்கும் வயசு போன நேரத்தில் அவன் நம்பிக்கை வைக்கவில்லை.
So he is not trust on the children's,
ஆனா அவன் கர்த்தரை நம்புறான்.
but only God.
இன்றைக்கு நானும் நீங்களும் பிள்ளைகளை வளர்க்கிறோம் இல்லதான், பிள்ளைகள் உங்களை பார்க்கும் என்று கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் மீது அவன் நம்பிக்கை வைக்கவில்லை.
Until you are age old. So he is not believing all the assets.
Mark 10:24.
10:24.
பின்னும் அவர்களை நோக்கி, பிள்ளைகளே, ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கையாய் இருக்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறது எவ்வளவு அரிதாயிருக்கிறது.
Amen.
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 Hallelujah.
Hallelujah.
ஆண்டவர் சொல்றார்.
God is saying.
யோபு வைத்தானா?
So did Job trust on these assets?
ஒன்றிலேயும் அவன் வைக்கவில்லை.
No, he is not believed anything on his assets.
அவன் வைத்த முழு நம்பிக்கை
So fully he trusted the Lord our God.
கர்த்தர் மேல வைத்தான்.
Amen.
மனுஷிக்காரி என்ன சொன்னாங்க?
What his wife is say?
கர்த்தரை தூசித்து
So
ஜீவனை விடு. இதுதான் பிசாசு சொல்ல வேண்டிய காரியத்தை கேட்க வேணும். அந்த வாயினால வர வேண்டிய வார்த்தையை நான் கேட்க வேணும். பிசாசு தீர்மானம் எடுத்தார்.
through his wife, devil wants to make to hear what he wants through his wife.
இந்த வார்த்தை யோபிடத்திலிருந்து வர வேணும் என்று பிசாசு மனைவியை பயன்படுத்தினான்.
So the devil utilized Job's wife to what he wants from Job's mouth.
நன்றாக கவனிங்க.
So look at carefully.
வேதம் சொல்லுது அவன் கர்த்தரை தூசிக்கவில்லை. எல்லாவற்றையும் இழந்த மத்தியிலும்
Even though he lost everything,
யோபுடைய மனைவி யோபுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஞானம் என்ன ஞானம்?
so what is she advising to his husband?
இது ஞானமா?
So is that a wisdom? Is that wise?
இது ஞானமா?
Is that wise?
இது பிசாசு அவளுக்குள்ள அவளுடைய இருதயத்தை கடினப்படுத்தி யோபு இப்படியான வார்த்தையை சொல்லும் பொழுது பிசாசு சந்தோஷப்படுகிறான்.
Say against God and die.
அந்த வார்த்தை யோபு சொல்லவில்லை.
But never ever Job said what his wife advised him.
Hallelujah.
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 பைத்தியக்காரிய போல நீ பேசுகிறாய். என்னமாம்?
What do you say? Like a mad.
பைத்தியக்காரிய போல நீ பேசுகிறாய்.
So what you're speaking is like a mad.
என்னை உருவாக்கின கர்த்தர்,
So he is our creator, my creator.
எனக்கு கொடுத்த ஆசீர்வாதங்கள் கர்த்தர்,
So the blessing, all the blessing I received is from the Lord.
எனக்கு ஜீவனை தந்த கர்த்தர்,
The Lord give the life to me.
நான் எப்படி அவரை தூசிப்பேன்?
How can I say against him?
Hallelujah.
Hallelujah.
அவரை நான் எப்படி தூசிப்பேன்?
How can I say any words against him?
அருமையான சகோதரனே, சகோதரி, ஐஸ்வர்யத் மேல நம்பிக்கை வைத்து, பொருட்கள் மீது நம்பிக்கை வைத்து ஆசைப்படுவோமா இருந்தால்
My dear brothers and sisters, so if you trust on your assets, we cannot enter into the kingdom of God.
தேவன் ராஜ்யத்துக்குள்ள நானும் நீங்களும் போக முடியாது.
Never ever enter to the kingdom. If we believe that assets in this world, we cannot enter the kingdom of God.
hallelujah. ஆண்டவர் சொல்றார், அந்த வசனத்தை வாசிங்க sister.
The Lord is saying,
20.
சீஷர்கள் அவருடைய வார்த்தைகளை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். இயேசு பின்னும் அவர்களை நோக்கி, பிள்ளைகளே, ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கையாய் இருக்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறது எவ்வளவு அரிதாயிருக்கிறது.
அரிதா இருக்கிறது,
see how it is, how hard it is, how hard.
கடினம், கடினம்.
அருமையான சகோதரனே சகோதரி, யோபுக்கு தெரியும், எனக்கு ஜீவ புத்தகத்தில் என்னுடைய பெயர் இருக்கு, நான் அவரோடு இருப்பேன், அவரை நான் பார்ப்பேன், என் கண்கள் அவரை காணும்.
My dear brothers and sisters, Job knows that. So my name is written in the book of life. I will be with him. I will see him. My own I will see him.
அந்த நம்பிக்கை யோபுக்கு இருந்ததுனால அவன்
Because of the belief.
தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தின் மீது அவன் நம்பிக்கையே வைக்கவில்லை.
So that because of Job was believed that his name is written on the life of the book and he will be with Jesus. That is the reason he is not never ever believed on the assets.
Hallelujah.
Hallelujah.
அவன் நம்பிக்கையே வைக்கவில்லை.
So he never ever believed on his assets.
அவன் கடைசியா சொல்றான், நிச்சயமாய் முடிவுண்டு. அவனுடைய நம்பிக்கை வீணாக போகவில்லை.
His belief. It is never ever wasted.
அருமையான சகோதரனே சகோதரியே, இந்த மத்தியான வேளையில நீ தேவனை உண்மையாக நம்புவா இருந்தா உன்னுடைய நம்பிக்கை வீணாகாது.
My dear brothers and sisters, this afternoon, if you believe the Lord truly, your belief never end.
உன்னுடைய நம்பிக்கை வீணாகாது.
Amen.
எல்லா சூழ்நிலையிலும் எல்லா பிரச்சனையிலும் கர்த்தரை பார்த்து நன்றி சொல்லு.
All the time, all the issues, say thanks to the Lord.
அவரே உன் காரியங்களை வாய்க்க பண்ணுவார்.
He will open the door for you.
நாங்க ஆராதிக்கிற தேவன் இன்னார் என்று அறிந்திருக்கிறோம்.
We know what we are worshiping Him, who are worshiping Him.
நான் திரும்பவும் சொல்றேன், அவர் மனிதன் அல்ல.
Once again, I am saying, He is not a human.
வானத்தையும் பூமியையும் சமுத்திரங்களையும் சக்கல மச்சங்களை உண்டாக்கின தேவனை நானும் நீங்களும் ஆராதிக்கிறோம்.
Who are you are worshiping? The one who created everything.
பொன்னும் வெள்ளியும் அவருடையது.
So the gold and silver is for it belongs to Him.
அவரிடத்துல நான் கேட்போம், அவர் எங்களை ஆசீர்வதிப்பார்.
So we can ask Him. He will bless him, us.
யோபு 42 அதிகாரத்தில் அவருடைய விசுவாசத்தின் படி, அவருடைய நம்பிக்கையின் படி கர்த்தர் இழந்ததை விட,
Job 42. So according to Job faith, according to Job belief, even what he lost, he got a double portion.
எடுத்து வாசித்துக் கொள்ளுங்க, இழந்ததை விட எதையெல்லாம் அவன் இழந்து போனானோ அவன் அதை இரட்டத்தனியாக பெற்றான்.
Even what he lost, whatever he lost, he got a double portion.
தகப்பன் கர்த்தருக்கு பயந்த ஒரு மனுஷனை கர்த்தர் எல்லாவற்றையும் திரும்பி கொடுத்தார்.
The father, so he was a fear of the God. So God give him back with the double portion.
Amen.
Hallelujah.
அருமையான சகோதரனே சகோதரியே, நான் திரும்பவும் சொல்றேன், எங்களுடைய வாழ்க்கையில எதுதான் அழிந்து போனாலும் கிறிஸ்துவர்கள் நான், கிறிஸ்தவராகிய நாங்கள் அங்கே அவரை நம்புவோம்.
So whatever you lost, as a Christian, we trust on Him.
அவர் என்ன கொன்று போட்டாலும் பரவாயில்ல, செத்தா நரகம் இல்லை.
Even He is slay to me. So when we die, we won't go to the hell.
சொல்லுங்க பக்கத்துல, செத்தா நரகத்துக்கு போக மாட்டேன்.
Say next to you, when we die, we won't go to the hell.
பயப்படுறீங்களா?
Are you fearing?
பயப்படுறீங்களா?
Are you fearing for the life?
செத்தா சொல்லுங்க நரகத்துக்கு போக மாட்டேன்.
Say, if I die, I will go to the heaven.
பயப்பட சொல்லுங்க.
See, say next to you without any fearing.
மனைவியை தட்டி சொல்லுங்க, நான் செத்தா நரகத்துக்கு போக மாட்டேன்.
So say next to you, your wife or husband, if I die, I won't go to the hell. I go to the heaven.
எங்க போவன்? எங்க போவன்?
Where we go, I go.
எங்க போவன்?
Where I go?
Heaven.
அவரை நான் என் கண்களால பார்ப்பேன்.
Paralogam. So I will see my own eye.
Hallelujah.
Amen.
அவரை நான் கண்களால் பார்ப்பேன்.
I will see in my own eyes.
கர்த்தருக்கு உறுதியா நிக்கிற மனுஷன் இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லுவான் யோபு.
If so, those who trust on God, those who stand for the Lord, he will say this word very clearly.
hallelujah. மரணம் இப்ப வந்தாலும் பரவாயில்ல,
Whatever the death when comes any time, you and me
நானும் நீங்களும் பரலோகம். அப்படியே எழுந்து நின்று சொல்லுவோம் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே, நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு போராட்டங்கள் வந்தது.
say to the Lord, oh, yes, I receive.
ஒரு நாள் நான் உங்களை தூசித்தது உண்மை, ஒரு நாள் நான் உங்களை துக்கப்படுத்தின உண்மை.
Yes. Amen.
அது போன ஆண்டா இருக்கலாம், அது 10 வருடமா இருக்கலாம், அது 15 வருடமா இருக்கலாம், ஏன் மேபி இன்றைக்கும் இருக்கலாம். ஆண்டவரே, நீ என்னை மன்னிங்க,
Forgive me, Lord.
ஒரு விஷயம் என்னை மன்னிங்க. எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே இன்றைக்கு நான் தீர்மானம் எடுக்கிறேன், இனிமேல் ஆண்டவரே இப்படியான வார்த்தைகளை நான் பேச மாட்டேன். யோபு சொன்னது போல அவர் என்னை அழித்தாலும் பரவாயில்லை, அவர் என்னை கொண்டாலும் பரவாயில்லை, நான் அவர் மீது நம்பிக்கையா இருப்பேன், அவர் மீது நான் நம்பிக்கை கொள்ளுவேன்.
Amen.
அவர் உங்களை வாழ வைப்பார்.
Amen.
அருமையான சகோதரனே சகோதரியே, அவர் உங்களை வாழ வைப்பார்.
Amen.